திருப்பாவை பாடல் முப்பது. இது பாமாலை எனல். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறைகொண்ட வாற்றையணி புதுவை பைங்கமலத் தண்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தாம்பாமே இங்கு இப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பாற்கடலை கடைந்து அமுதம் தந்த மாதவனை, அழகிய திருமுடி உடையவனை, சந்திரன் போன்ற முகத்தை உடைய செல்வ மகளிர் சென்று வணங்குவீர். பாவை விரத பலன் பெற்ற விபரத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்தையுடைய பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் இனிய தமிழில் முப்பது பாடல் பாடி பாமாலை தொடுத்திருக்கின்றாள். இதனை படிப்பவர்கள் உயர்ந்த தோள்களை உடையவனும் அழகிய கண்களை கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்துக்கு அதிபதியுமான திருமாலின் ஆசியுடன் எங்கு சென்றாலும் செல்வ செழிப்பு பெற்று இன்பமுடன் வாழ்வார்கள். அப்போ நம்ம இந்த மார்கழி மாதம் முப்பது நாட்களுக்கும் திருப்பாவை பாடல்கள் முப்பதும் நம்ம பார்த்தோம். அதுக்கான பொருளையும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இதுவரைக்கும் ஆதரவு தந்த நம்ம Niraikalasam நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.